தென்னிந்திய நடிகர் சங்கம் கட்டடம் கட்டுறதுக்காக சமீபத்தில் கமலையா வந்து ஒரு கோடி ரூபாய் நன்கொடையாக கொடுத்துருந்தாரு. என்னடா கமலையா ஒரு கோடி ரூபாய் நன்கொடையாக கொடுக்குறாரே அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா இதற்கு முன்னதாக அவர் எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த மாதிரி வெளிப்படையாக ஒரு கோடி ரூபாய் அப்படிங்கிறது கொடுத்ததே கிடையாது. அப்புறம் தான் பார்த்தா தெரிஞ்சது, கமலையாவை ரெண்டு நாளாக சோசியல் மீடியாக்களில் போட்டு பொழந்துட்டு இருந்தாங்கல்ல, டிஎம்கே கூட அலைன்ஸ் வச்சு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக விலை போயிட்டார் அப்படின்னு. அதனால் அதிலிருந்து கொஞ்சம் வெளியே வரலாம், கொஞ்சம் நல்ல பேர் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாரு. ஏன்னா அந்த விஷயம் அப்படி டைவர்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் ஒரு விஷயமும் டைவர்ட் ஆகலை, அது வேறு விஷயம். கமலையாவை தொடர்ந்து நம்ம விஜயனாவும் இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க கட்டடத்துக்கு ஒரு கோடி ரூபா நன்கொடையாக கொடுத்துருக்காரு. வழக்கம் போல் கமலையாவையும் விஜயனாவையும் தூக்கி பேசி தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை மட்டம் தட்டி பேசுகிறதுக்கும் நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் கிளம்பிட்டாங்க. விஜய் ஒரு கோடி கொடுத்துட்டாரு, கமல் ஒரு கோடி கொடுத்துட்டாரு, ரஜினி ஏன் கொடுக்கல அப்படின்னு இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவர் கொடுக்குறாரா இல்லையா அப்படிங்கிறது அவர் விருப்பம், அதில் வந்து நம்ம போய் தலையிட முடியாது. அதே போல் எவ்வளோ கொடுக்குறாரு அப்படிங்கிறதும் அது அதுவும் அவரோட விருப்பம்தான். ஏன்னா அவங்க வந்து நன்கொடையாக தான் கொடுக்குறாங்க. ஸோ அவர் எவ்வளோ கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு பிறகு அதை பற்றி பேசிக்கலாம். இப்போ என்னென்னா, விஜயும் கமலும் எதுக்கு கொடுக்குறாங்க? விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, ஸோ அவருக்கு ஒரு நல்ல பேர் வேணும், அவருக்கு ஆதாயம் தேவைப்படுது, அதனால் கொடுக்குறாரு. கமலையா வந்து அவர் அரசியலுக்கு வந்துட்டார், இப்போ திடீர்னு சேற்றைவாரி பூசும்போது கொஞ்சம் இந்த மாதிரி கொடுத்து ஒரு நல்ல பேர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் கொடுக்குறாரு. இதுக்கு முன்னதாக இந்த மாதிரி விஷயங்களில் இவங்க யாராவது இப்படி கொடுத்தாங்களா? இல்லையே. அதனால் எல்லாருமே ஒரு ஆதாயத்துக்காக தான் ஓடிட்டுருக்காங்க. அவங்கவுங்க ஆதாயத்துக்கு அவங்கவுங்க செய்கிறாங்க. ஸோ அவங்கவுங்க போக்கில் அப்படியே விட்டுறணும். அதை விட்டுவிட்டு இவர் செஞ்சிட்டார் அவர் ஏன் செய்யலை அப்படின்னு கேட்டோம்னா, நமக்கு வேணும்னா நம்ம தான் சாப்பிட்ணும், அடுத்தவனை ஏன் சாப்பிட சொல்ல முடியும்?